Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி நம்ம வந்து பிரெட் ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. பிரெட் ஆம்லெட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பவுலில் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நைஸாக நறுக்கியிருக்கேங்க. கூடவே ஒரு கேரட்டை திருப்பி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, பச்சை மிளகாயை நைஸாக நறுக்கிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வெஜ்ஜஸ், கேபேஜு அந்த மாதிரி பீட்ரூட்டோ எது வெஜ்ஜஸ் வேணாலும் இதில் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிவிடுவோம். கொஞ்சமாக பெப்பர் பவுடர், கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, தேவைக்கேற்ற அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் கொடுத்துடுங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து ஒரு நாலு முட்டை போல் எடுத்துருக்கேங்க. இந்த முட்டையெல்லாம் இதில் உடச்சி சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு நல்லா அந்த ஒயிட் யோக்கு எல்லோ யோக்கு நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிரெட் ஆம்லெட் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தவா வச்சுக்கிட்டு அந்த தவாவில் ரோஸ்ட் பண்ணி எடுத்து ப்ரெட்டெல்லாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துருப்போம். நான் வந்து கீ விட்டு தான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் பட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் ஆயிலே கூட ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கீ விட்டு தேவையான அளவுக்கு ப்ரெட்ஸை எத்தனை வேணுமோ அத்தனை ப்ரெட்டை நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துறேன். ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதே கடாயிலே ஒரு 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 டேபிள் ஸ்பூன் போல் திரும்ப கீயை விட்டுக்கிறேங்க. கீயை விட்டுட்டு இந்த முட்டை கலவை வச்சுருக்கோம்ல, மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோங்கள, அதை ஒரு ரெண்டு கரண்டி போல், சின்ன குழி கரண்டி போல் ஊற்றிட்டு அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் லைட்டாக அடியில் பகுதியில் வந்து வெந்து வரட்டுங்க. வெந்து வந்தோடனே ஒரு ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ண ஒரு ப்ரெட்டை எடுத்து அதில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணும்போது அந்த வேகாத பக்கத்தோட சேர்ந்து நல்லா இது பாண்ட் ஆகிடும். பாண்ட் ஆனதுக்கப்புறம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா சைடில் உள்ள நாலு பக்கத்தையும் வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி விட்டுடுங்க. இந்த ப்ரெட்டோட மேல் பக்கத்தில் ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஃபோ உங்களுக்கு ஃப்ளிப் பண்ண முடியுதான்னு பாருங்கள். இல்லைன்னா கொஞ்ச நேரம் விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். ஏன்னா கருகிடும் முட்டை, கருகாமல் இருக்கிறத மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா அதை பாயில் ஆகிற வரைக்கும், ஒரு பக்கம் நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விட்டுடுங்க. திருப்பி விட்டுட்டு இந்த பக்கமும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இது பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோதாங்க, டேஸ்டியான பிரெட் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நீங்கள் சாஸ், டொமேட்டோ சாஸோ இல்லை மயனீஸ் இல்லை நார்மலாக புதினா சட்னி கூட வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாங்க. சூப்பராக இருந்ததுங்க. பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.